என் தங்கப்பிள்ளையே, புரட்டாசி மாதத்தினுடைய வெள்ளிக்கிழமை நாள் லக்ஷ்மி தாயானவளையும் பெருமாளையும் வணங்கி உன் வாழ்க்கையின் செல்வத்தை பெருக்கிக் கொள்ள வேண்டிய நாள். என் குழந்தையே, இன்று நீ செய்கின்ற வழிபாட்டோடு நான் செய்கின்ற இந்த பொருட்களையும் சேர்த்து பார். நிச்சயமாக உன் கைகளில் மிகப்பெரிய அதிர்ஷ்டம் வந்து சேரும். நான் சொன்ன விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையை நிச்சயமாக என்னவென்று மாற்றி கொடுக்கும். வெள்ளிக்கிழமை தினத்தன்று உன் வீட்டில் வாரந்தோறும் செய்யும் பூஜையோடு சேர்த்து இந்த பூஜையையும் சேர்த்து செய்து பார். நிச்சயமாக உனக்கு எல்லா அதிர்ஷ்டங்களும் கிடைக்கும். நான் சொல்கின்ற இந்த பொருட்கள் எல்லாம் இன்று உன் கைகளில் நிச்சயமாக இருந்துவிட்டது என்றால் உன்னை விட அதிர்ஷ்டசாலி என்று இங்கு சொல்வதற்கு யாரும் கிடையாது. உன்னை தேடி உன் அம்மா நான் வந்திட்ட இந்த நேரம் உன்னுடைய வாழ்க்கையில் நீ பெறக்கூடிய பல நல்ல விஷயங்களை நான் என்னவென்று உனக்கு சொல்லிவிடாமல் போய்விட முடியுமா? உனக்கான விஷயங்கள் எப்பொழுதும் உனக்கு தெரிந்திருக்க வேண்டும். நமக்காக நம் தெய்வம் வருகிறது என்று அலட்சியப்படுத்தாமல் நம் தெய்வம் நம்மை தேடி வருகிறதே என்பதனை உணர்ந்து அதற்கு ஏற்றது போல நீயும் உன் வாழ்க்கையில் பல விஷயங்களை நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும். என் குழந்தையே, எப்பொழுதுமே ஒவ்வொரு நாளும் நான் உனக்காக நின்று ஒவ்வொரு விஷயங்களையும் நிச்சயமாக எடுத்துச் சொல்லும் இந்த காலம் இனி எதை நினைத்தும் என் பிள்ளை நீ வருந்திக் கொண்டிருக்காதே. எதை நினைத்தும் என் குழந்தை நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்காதே. நடப்பது அத்தனையும் நன்மைக்குத்தான் என்பதனை உணர்ந்து இனி உனக்கு நடப்பதை நீ சரியாக என்னவென்று புரிந்து கொள்ள தயாராகிவிடு. வராகி சொல்ல நினைப்பது ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையில் பேரதிர்ஷ்டத்தை கொடுக்கும். பொதுவாகவே நாம் ஏற்றுகின்ற தீபம் ஓங்கி எரிந்தால்தான் அந்த தீபத்தில் தெய்வம் வந்து அமர்ந்து விட்டதை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். அதுபோல எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களையும் அவர் அதை சொன்னார், இவை இதை சொன்னார் என்பதற்காக உன்னை மாற்றிவிடக்கூடாது. ஏன் இந்த வராகி நானே முன்பு ஒரு முறை பதிவிட்ட ஒரு பதிவில் வராகி அம்மன் எனக்கு காட்சி கொடுத்தாள் என்று சொல்லி ஓங்கி எரிகின்ற விளக்கை காண்பித்து கொடுத்த நேரம் விளக்கெல்லாம் ஓங்கி எரியக்கூடாது, அது அமைதியாக எரிந்து கொண்டிருக்க வேண்டும் என்று ஒருவர் எனக்கு பதிவிட்டார். உண்மையாகவே எனக்கு தோன்றியது என்ன தெரியுமா? நல்ல எண்ணத்தில் சொல்லியிருந்தால் அது வேறு. ஆனால் வேண்டும் என்றே ஒருவர் அடைந்த சந்தோஷத்தை அவரிடத்தில் இருந்து பறிக்கும் விதமாக சொல்லக்கூடிய விஷயம் அது.
ஓங்கி எரிந்த விளக்கை பார்த்துவிட்டு தெய்வம் வந்திருக்கிறது என்று சொல்கிறாயே, நீ என்ன முட்டாளா என்று கேட்பதுதான் அவர்களினுடைய கேள்வி. அதே நேரம் நான் அறிந்தது என் தெய்வம் அதில் வந்தது என்பதைத்தானே. அப்படியானால் என் மனதிற்கு சரி என்று பட்டதை மட்டுமே நான் செய்ய முடியும். இதுபோல எப்பொழுதுமே உன் வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்திலும் எல்லோருக்கும் ஆயிரம் கருத்துக்கள் இருக்கலாம். ஆனால் அதனை ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்ளாமல் விட்டு விடுவதும் உன்னுடைய பொறுப்பு. அதை நீ எந்த நிலையிலும் எப்பொழுதும் சரியாக புரிந்து கொள்ள தயாராக இருக்க வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் உனக்கு இந்த வாழ்க்கை அத்தனை விஷயங்களையும் சரியாக எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. என் குழந்தையே, உனக்காக என்றும் என்றென்றும் இந்த வராகி முன்னிற்கும் இந்த நேரம் நீ எதையுமே எண்ணி கலங்கி விடாதே. உன்னை தேடி நான் வருகின்ற இந்த விஷயங்கள் உனக்கு அத்தனை நிலையிலும் சரியான மகிழ்ச்சியை கொடுக்க தயாராக இருக்கிறது என்பதனை நீ விட்டு விடாதே. என் குழந்தையே, நான் சொல்லக்கூடிய பொருட்கள் எல்லாம் உனக்கு கிடைக்கிறது என்றால் இன்று இல்லை என்று என்றாமல் இன்று கிடைக்கவில்லையே என்று சொல்லி வருந்தாமல் அடுத்த வெள்ளிக்கிழமையில் அதனை நீ செய்ய தொடங்கலாம். நான் என்னவென்று உனக்கு ஆரம்பத்திலேயே சொல்லிவிடுகின்றேன், சற்று கவனமாக கேள். ஒரு வெள்ளை காகிதத்தில் உன்னுடைய வீட்டில் வாழ்ந்து மறைந்த முன்னோர்களின் பெயர்கள் எத்தனை தெரியுமோ அத்தனையையும் அந்த காகிதத்தில் எழுதி வைக்க வேண்டும். இது நான் முன்னோர்களினுடைய வழிபாட்டை பற்றி உனக்கு சொல்ல நினைக்கின்றேன். எப்படி வெள்ளிக்கிழமை நாளில் நாம் தெய்வங்களை வணங்குகிறோமோ அதுபோல முன்னோர்களையும் சேர்த்து வழிபட உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய நல்லது நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். அதன் பிறகு ஒரு வெள்ளை துணியை எடுத்து அதற்குள் வெற்றிலை நான்கு, பாக்கு இரண்டு, ஒரு கைப்பிடி அளவு பச்சரிசியை, மஞ்சள் தூளில் கலந்த அட்சதை, ஒரு கைப்பிடி அளவு நெல், ஒரு ரூபாய் நாணயம், இரண்டு விரலி மஞ்சள், இவைகள் அனைத்தையும் ஒன்றாக சேர்த்து அதில் நீ எழுதி வைத்திருக்கும் முன்னோர்கள் பெயரை கொண்ட காகிதத்தையும் அந்த வெள்ளை துணியில் ஒரு முடிச்சாக உள்ளே வைத்து கட்டிவிட வேண்டும். இதை கட்டிவிட்டு உன் வீட்டு பூஜையறையில் வைத்து குலதெய்வத்தை முதலில் வேண்டி அதன் பின்னர் முன்னோர்களையும் வேண்டி வழிபட்டு பார். நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் பல அதிர்ஷ்டங்கள் நடப்பதை நீ நிச்சயமாக கண்டுகொள்வாய். மீண்டும் ஒரு முறை உனக்கு நான் சொல்லவா? ஒரு வெள்ளை காகிதத்தில் உன் வீட்டில் மறைந்த முன்னோர்களின் பெயர்களை எழுது. எத்தனை பெயர் தெரியுமோ அத்தனை பெயரை எழுது. அதன் பிறகு ஒரு வெள்ளை துணியை எடுத்து அதில் நான்கு வெற்றிலையையும் இரண்டு பாக்கையும் வைத்து ஒரு கைப்பிடி அளவு பச்சரிசியை மஞ்சள் தூளில் கலந்து அட்சதையாக தயார் செய்து கொண்டு அதையும் வைத்துக்கொள். ஒரு கைப்பிடி அளவு நெல், ஒரு ரூபாய் நாணயம், விரலி மஞ்சள் இரண்டு, இதையெல்லாம் ஒன்றாக அந்த வெள்ளை துணிக்குள் வைத்து அதனை கட்டுவதற்கு முன்பாக முன்னோர்களின் பெயரை எழுதிய அந்த காகிதத்தையும் மடித்து அதற்குள் வைத்து முடிச்சாக போட்டுவிட்டு உன் வீட்டு பூஜை அறையில் வைத்து குலதெய்வத்தை வேண்டு. அதன் பிறகு உன் முன்னோர்களையும் வேண்டு. நிச்சயமாக இது உன் வாழ்க்கையில் அடுத்தடுத்த நிலைகளை உனக்கு உருவாக்கி கொடுக்கும். அடுத்தது என்னவென்று உன் வாழ்க்கையில் இது உனக்கு நிச்சயமாக சொல்லிக் கொடுக்கும். என்னவென்றும் ஏதுவென்றும் உனக்கு எல்லா நன்மைகளையும் அது உனக்கு கொடுத்து உன்னை நம்பிக்கையோடு வாழ வைக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. எவ்வளவோ விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கும் பொழுதெல்லாம் என் பிள்ளை எதற்காகவும் நீ கலங்கி விடாதே. உன்னை தொடர்கின்ற இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் உன்னுடைய வாழ்க்கையில் பல நன்மைகளை நீ தேடி தேடி பெற்றுக்கொண்டாயானால் அவை அத்தனையுமே உனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த நேரமும் என் பிள்ளை தன் வாழ்க்கையில் தான் விரும்புகின்ற சந்தோஷத்தை அடைய வேண்டும் என்று நினைப்பது உண்மை என்றால் உன்னை சுற்றி வருகின்ற எல்லா விஷயங்களையும் நீ கவனமாக என்னவென்று கவனித்து கொள்ள வேண்டும். வராகி உனக்கென்று தரக்கூடிய விஷயங்கள் இனி இந்த வாழ்க்கையில் உன்னை எப்பொழுதுமே மேன்மைப்படுத்த வேண்டும். எந்த இடத்திலும் உனக்குள் நின்று உன்னுடைய வெற்றிக்கு அது மிகப்பெரிய மகிழ்ச்சியை கொடுக்க வேண்டும். என்னாலும் நான் வருகின்ற இந்த காலம் உனக்கு வாழ்க்கையின் அடுத்த நிலை என்னவென்பதனை உணர்த்தி சொல்ல வேண்டும் அல்லவா? எத்தனையோ முறை என் பிள்ளை பட்ட பாடுகளுக்கெல்லாம் இந்த வாழ்க்கை உனக்கு சரியான பலனை கொடுத்திருக்கிறதல்லவா? இனி என்னதான் நடக்கும் ஏதுதான் நடக்கும் என்று சொல்லி ஒருபோதும் நீ கலங்குவதை விட உனக்கு நடக்கக்கூடிய எல்லா நல்ல விஷயங்களிலும் நீ சரியாக இருந்து கொண்டிருந்தாலே அது போதும். என் தங்கமே, எல்லா தெய்வங்களின் வழிபாடும் நம் வாழ்க்கையில் மிகவும் முக்கியமானது. நாம் குல தெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் தான் அதிகமாக நினைக்கின்றோம். முன்னோர்களை பெரிதாக கண்டுகொள்வதில்லை. சில அமாவாசை நாட்களில் அவர்களை எண்ணுகின்றோம். சில நாட்களில் அவர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதையே மறந்து நிற்கின்றோம். என் பிள்ளையே, இதுவெல்லாமும் இது போன்ற சிறு சிறு விஷயங்களை செய்து அதை உன்னுடைய வாழ்க்கையில் நிறைவேற்றி கொள்ள நீ சில முயற்சிகளை எடுத்து விட்டால் போதும். இந்த முயற்சிகள் அத்தனையிலும் உனக்கு மிகச்சரியான பலன்கள் கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என்னவென்றும் ஏதுவென்றும் என் குழந்தைக்கு நான் இருந்து நடத்தக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ சரியாக தெரிந்து கொள்ளும் பட்சத்தில் அத்தனையிலும் உனக்கு வேண்டிய வெற்றி நிச்சயமாக கிடைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய்.
அத்தனை விஷயங்களும் நீ ஆசைப்படுவதை உனக்கு கொடுக்கும் என்பதனை எப்பொழுதுமே என் பிள்ளை நீ ஏற்றுக்கொள்வாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. வராகி நினைத்த மாத்திரத்தில் உனக்கு என்னவெல்லாம் கொடுக்க வேண்டுமோ அதையெல்லாம் சரியாக தந்து கொண்டுதான் இருக்கின்றேன். நான் இருந்து எந்த சூழ்நிலையிலும் உன்னை கைவிட்டது கிடையாது. பிரச்சனைகள் வரும், சோதனைகள் வரும், துன்பங்கள் வரும். இனி எல்லா நிலையிலும் நாம் விரும்பியபடி அத்தனை விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, நமக்கு நம் தெய்வத்தின் துணை மட்டும்தான் கை கொடுக்கிறது. சுற்றி இருக்கின்றவர்களை எல்லாம் நாம் கையில் எடுக்க முடியாது. ஏனென்றால் அவரவர்களின் தேவைக்குத்தான் நம்மோடு பேசுகிறார்கள். அவரவர்களின் தேவைக்கு தகுந்தாற் போலத்தான் நம்மோடு நடந்து கொள்கிறார்கள். என்ன நடந்தது என்பதும் ஏது நடந்தது என்பதும் இனி உனக்கு வேண்டியபடி நீ ஆசைப்படுகின்ற இந்த சூழ்நிலைகளை உனக்கு என்னவென்று உணர்த்தும் என்பதனை நீ மறக்காதே. நம்பிக்கையோடும் நல்ல எண்ணங்களோடும் நல்ல சிந்தனைகளோடும் நீ எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியிலுமே உனக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். மிகப்பெரிய மாற்றங்களை இந்த வாழ்க்கை உனக்கு தந்துவிடும் என்பதனை நீ உணர்ந்து கொள்ளத்தான் போகின்றாய். இனி உனக்காக நான் வருகிறேன் என்பதனை நீ உணர்ந்து கொள்ளும் நேரம் நான் சொன்ன இந்த விஷயத்தை நிச்சயமாக என் பிள்ளை நீ செய்து பார்ப்பாய். சரி, இந்த முடிச்சை என்ன செய்யலாம்? சில பௌர்ணமிகள் இதை உன்னுடைய இல்லத்திலேயே நீ வைத்திருந்தாயானால் அந்த பௌர்ணமி நாளில் உன் குலதெய்வத்தின் சக்தி அதில் உருவேறி நிற்கும். அதுபோல முன்னோர்களினுடைய ஆசிகளும் உனக்கு அதில் நிச்சயமாக கிடைக்கும். என் பிள்ளையே, எப்பொழுதுமே இது போன்ற விஷயங்களை நாம் செய்யும் பொழுது நாம் மனதார நினைத்து ஒவ்வொன்றையும் சரியாக செய்யும் பட்சத்தில் அத்தனையிலும் நமக்கு வெற்றி கிடைக்க இது மிகப்பெரிய உதவிகளை நடத்தும் என்பதுதான் உண்மை. இப்படி ஒரு மூன்று நான்கு ஐந்து பௌர்ணமிகள் கடந்த பிறகு இந்த முடிச்சை அவிழ்த்து என் குழந்தை அதில் இருக்கின்ற ஒரு ரூபாய் நாணயத்தை மட்டும் நீ ஒதுக்கி வைத்துவிடு. மற்றவையெல்லாம் கால்படாத இடத்தில் நீ போட்டுவிடு. பச்சரிசியை கண்ணுக்கு தெரியாத எறும்பு புழு பூச்சிகள் உண்டு மகிழும். அதுபோல இந்த நாணயத்தை கொண்டு தெய்வத்தின் சன்னதிக்கு மங்கள பொருட்களை வாங்கலாம். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை ஒவ்வொரு முடிச்சாக புதிதாக கட்டி நீ வைக்க வேண்டும். அப்படியானால் அதற்குள் ஒரு ரூபாய் நாணயங்கள் நிறைய சேர்ந்து விடும் அல்லவா?
என் குழந்தையை இதுபோன்று நீ செய்யும் பொழுது உன்னுடைய நம்பிக்கையை கண்டு தெய்வம் சிலிர்த்து போகும். உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று தெய்வம் உணர்ந்து போகும். நிச்சயமாக அதை உனக்கு சரியாக கொடுக்கவும் தெய்வம் முன் வந்து நிற்கும் என்பதனை மறந்து விடாதே. வராகி சொன்ன வார்த்தைகளை கண்டு என் பிள்ளை எந்த இடத்திலும் நீ மனமயங்கி நிற்காதே. உனக்கென்று நான் தரக்கூடிய அத்தனை விஷயங்களும் உன்னை நிச்சயமாக அதிசயம் படுத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த இடத்திலும் எந்த நிலையிலும் நான் வரும் பொழுது இந்த வராகியினுடைய அன்பிற்கு ஈடு இணை ஏதும் இல்லை என்று உனக்கே புரியும்படியான பல விஷயங்கள் சர்வ நிச்சயமாக உனக்கு நடக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நான் இருக்கும் காலம் உனக்கு அத்தனை அதிர்ஷ்டங்களையும் நிச்சயமாக என் பிள்ளை நீ கண்டுகொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. அத்தனை விஷயங்களிலும் நீ விரும்பிய வெற்றியை நிச்சயமாக என் குழந்தை நீ பெற்றுக்கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. வராகியின் அன்பு கொண்டு உனக்கு எல்லாமுமே சரியாகவே நடக்கும் என்பதனை நீ உணர்ந்து விட்டால் அது போதும். இந்த தாயின் அன்பு கொண்டு அத்தனை விஷயங்களும் உனக்கு நல்லபடியான மாற்றங்களை தெளிவாக கொடுக்கும் என்பதனை நீ உணர்ந்து கொண்டால் அது போதும். நான் தேடி தேடி உனக்கு நல்ல விஷயங்களை கொண்டு வந்து சேர்ப்பதற்கான காரணமே என் பிள்ளை, நீ ஆசைப்பட்டது எதுவுமே உனக்கு கிடைக்காமல் போயிருந்தாலுமே நீ உன் நம்பிக்கையை என் மீது வைத்து அதற்காக காத்து கொண்டிருக்கிறாய் அல்லவா? நிச்சயமாக அந்த காத்திருப்புக்கான பலன் உனக்கு கிடைக்கத்தான் வேண்டும். நான் ஒருபோதும் உன்னை அதை விட்டு விலகிவிடச் சொல்வது கிடையாது. நீ நம்பிக்கையோடு இருந்தால் அதை நான் நடத்தித்தர எப்பொழுதும் துணிந்து நிற்பேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. வராகியினுடைய அன்பு என்னாலும் உனக்கு நிறைவான மகிழ்ச்சியை கொடுக்கும் என்பதனை நீ உணர்ந்து விட்டால் அது போதும். இந்த வராகி நினைத்த மாத்திரம் உன் வாழ்க்கையில் நினைத்த விஷயங்கள் அத்தனையுமே உனக்கு சரியான புரிதலை கொடுத்து உன்னை வாழ்த்தும் என்பதனை நீ உணர்ந்து கொண்டால் அது போதும். இனி என்னவாகும் ஏதுவாகும் என்றெல்லாம் எதையும் யோசித்து என் பிள்ளை பதறாதே. உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் அத்தனையும் தெளிவாக உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இத்தனை காலமும் என் பிள்ளை பட்ட ஒவ்வொரு கஷ்டங்களுக்கும் சரியான பலன்கள் கிடைக்கத்தான் போகிறது என்பதனை மறந்து விடாதே. என் தங்கமே, நீ எப்படி இருக்கிறாய், எப்படி வாழ்க்கையில் முன்னேறுகிறாய் என்று பார்க்க பல மனிதர்கள் உன்னை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படி இருக்கும் பொழுது உன்னை சுற்றி நடக்கின்ற பல விஷயங்களும் உன்னை சூழ்ந்து வருகின்ற பல விஷயங்களும் உனக்கு என்னவென்று புரிய வைக்கக்கூடிய மனநிலைக்கு வரும் பொழுது அத்தனையிலும் நீ விரும்பிய சந்தோஷம் உனக்கு நிறைவாக கிடைக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. நீ விரும்புகின்ற மகிழ்ச்சி உனக்கு சர்வ நிச்சயமாக கிடைக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. எல்லாமும் உன்னை தேடி வரும் காலம் வாழ்க்கையும் உனக்கு நீ விரும்பிய அதிர்ஷ்டத்தை தந்துவிடும். ஆக மொத்தத்தில் என்ன நடந்தாலும் தைரியமாக நீ இருந்தால் போதும் என்றுதான் உன் அம்மா மீண்டும் மீண்டும் உனக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். எல்லாவற்றிலும் நீ உனக்கான சந்தோஷத்தை உணர்ந்துவிட தயாராக இரு. எந்த இடத்திலும் உனக்கு நல்ல மாற்றங்கள் நடப்பதை எப்பொழுதும் என் பிள்ளை நீ தெளிவாக தெரிந்து கொள்வாய் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.